எல்லா கிரகங்களுமே ஒரு ஒரு விஷயத்தை செய்யும். எல்லா விஷயத்தையும் சேர்த்து உங்கள் கர்மா பிரகாரம், உங்கள் விதி பிரகாரம் உங்களுக்கு கொடுக்கறது sani bhagavan தான். நீங்கள் எல்லாரும் ஏழரை சனியில் sani bhagavan பயங்கர கஷ்டத்தை கொடுக்குறாருன்னு நினைக்கிறீங்க. நம்ம நரேந்திர மோடி ஐயாவுக்கு ஏழரை சனி நடந்த காலத்தில் அவருக்கு பிரதமர் பதவியை கொடுத்துருக்காரு. ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் வலுப்பெற்றாவே இந்த ஏழரை சனியானது அந்த அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து கொடுப்பார். நீங்கள் சனி பகவானை நீங்கள் வந்து ஜெயிக்கணும்னா வழிபட வேண்டியது சிவனை தாங்க. அவருடைய குருநாதர் பைரவருக்கும் சிவனுக்கும் தான் அவர் கட்டுப்படுவார். இப்போ சனின்னா செருப்புங்க. செருப்பு நீங்கள் யாராவது இயலாதவங்களுக்கு, முதியவர்களுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சனியினுடைய பாதிப்பு குறையும்.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட சித்தர் ஈரோடு டிஆர் கோபு ஐயா அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம் மேடம்.
இப்போ sani bhagavan அப்படின்னாலே வந்து எல்லாருக்குமே உள்ளூர ஒரு பயம் இருக்கு. ஐயோ நம்மளை என்ன பாடுபடுத்த போறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அதுக்கான பரிகாரம்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இந்த பயம் நிஜமாலே வந்து நியாயமானதா? sani bhagavan வந்து ஒரு ஒரு ஜாதகக்காரர்களுக்கும் என்ன பண்றாரு? அவர் நல்லது செய்யறதுக்கான உதாரணம் ஏதாவது நம்ம புராணங்கள்ல இருக்கா சார்?
சனி பகவான்னாலே பயம் எல்லாருக்கும்.
ஆமா.
ஆக்சுவலாக சனி பகவான்னா எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுக்கறதுக்காக வர்றார். நீங்கள் எல்லா கிரகங்களுமே ஒரு ஒரு விஷயத்தை செய்யும். டோட்டலாக ஒரு எல்லா விஷயத்தையும் சேர்த்து உங்கள் கர்மா பிரகாரம், உங்கள் விதி பிரகாரம், சனி தான் விதி, விதி பிரகாரம் உங்களுக்கு கொடுக்கறது sani bhagavan தான். அவரை போய் நீங்கள் கெட்டவருங்கிறீங்க. அதாவது நீங்கள் எவ்வளோ நல்லது செஞ்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு நன்மையும், நீங்கள் தீமையாக செஞ்சுருந்தீங்கன்னா அந்த அளவுக்கு தீமையையும் கொடுக்குறார் அவர். அதுதான் ஒரு வேலை. நீங்கள் வந்து உங்களுடைய ஜென்மாவில் உங்கள் நீங்கள் வந்து ஒரு வீட்டில் பிறக்கிறீங்கன்னாவே நீங்கள் இந்தந்த நன்மை செஞ்சுருப்பீங்க, அதனால் இந்த வீட்டில் வந்து பிறக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு சனி பெயர்ச்சி வந்தால் உங்களுக்கு இன்னும் நன்மை தான் நடக்கும். ஒரு தீய இடத்துல இருக்கிறீங்க, நீங்கள் கெட்ட கர்மா செஞ்சுட்டு வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன ஆகும்? sani bhagavan வந்து இப்போ ஏழரையாக பிடிக்கிறாரு, அஷ்டமமாக பிடிக்கிறாருன்னா அது கெட்டது தான் நடக்கும். இப்போ உதாரணமாகவே சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் எல்லோரும் ஏழரை சனியில் sani bhagavan பயங்கர கஷ்டத்தை கொடுக்குறாருன்னு நினைக்கிறீங்க. ஏழரை சனியில் வீடு கட்ட வைப்பார், பதவி ஏற்க வைப்பார், கல்யாணம் பண்ண வைப்பார், குழந்தையை கொடுப்பார், சகல சௌபாக்கியங்களும் கொடுத்ததெல்லாம் இருக்குது. பெரிய பதவி கொடுத்தது இருக்குது. யாருக்குன்னா நம்ம நரேந்திர மோடி ஐயாவுக்கு ஏழரை சனி நடந்த காலத்தில் அவருக்கு பிரதமர் பதவியை கொடுத்துருக்காரு.
இதே சனி பகவான் தான். சரி, நாங்கள் வந்து பிரதமர் ஐயாவோட இது நமக்கு கரெக்ட் இல்லை அப்படி இப்படின்னு சில பேர் சொல்லலாம். அவர் விருச்சிக ராசி தான். அதனால் விருச்சிக ராசியில் சனி பகவான் இருந்தப்போ தான், ஏழரையாக இருந்தப்போ தான் அவருக்கு அதை கொடுத்தாரு. இதுக்கு முன்னாடியே இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தி ஒன்றில் நம்ம கலைஞர் ஐயா தமிழ்நாட்டில் முதல்வராக பொறுப்பேற்றார். அப்போ அவருக்கு சனி திசையும் நடந்து ஏழரை சனியும் நடந்து அந்த மாதிரி ரெண்டுமே சேர்ந்து நடந்த நேரத்தில் அவருக்கு முதல்வர் பதவியை கொடுத்துருக்கார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் யார்? நம்ம கலைஞர் ஐயா. ஸோ சனி பகவான் நல்லது செய்கிறாரா கெட்டது செய்கிறாரா?
நல்லதுதான் செய்கிறார்.
நல்லது தான் செய்கிறார். எதுக்கு பய அவரை பார்த்து பயப்படணும்?
கண்டிப்பா.
நீங்கள் கெட்டது செஞ்சால் கெட்டது செஞ்சால் திருத்திக்கோங்க. உங்கள் கெட்ட க கெட்ட கர்மாக்களை தவிர்த்தீங்கன்னாவே சனி பகவான்லேருந்து இயல்பாக தப்பிக்க முடியும். அதுக்கு ஜாதக ரீதியில் ஏழரை சனி பாதிக்குமா, அஷ்டம சனி பாதிக்குமா, கண்டக சனி பாதிக்குமா அப்படின்னு ஜாதக ரீதியில் சில கிரகங்கள் இருக்குது. அதாவது உங்களுடைய ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் வலுப்பெற்றாவே, உங்கள் ஜாதகத்தில் நல்லா வலுவாக இருந்தாவே, அது திசாபுத்தி நடக்குன்னு அவசியம் இல்லை, வலுவாக இருந்தாவே இந்த ஏழரை சனியானது அந்த அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து கொடுப்பார். அவர் தான் உங்களுக்கு நன்மையே செய்வார். அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே, அப்ப நம்ம சனி பகவானை நல்லா வழிபட்டு நம்ம நல்லது பண்ணா போதும்.
நீங்கள் என்ன வழிபட்டாலும் உங்கள் கர்மாவை தான் அவர் கொடுக்க போகிறார். என்ன வழிபட்டாலும் உங்கள் கர்மாவை நல்லது செஞ்சிருந்தால் நல்லதும், தீயது செஞ்சிருந்தால் தீயதும் கொடுப்பார். கொஞ்சம் அவர்கிட்ட நீங்கள் வந்து பாடி பரவி எல்லாம் பண்ணிட்டீங்கன்னா இதை கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக சில விஷயங்கள் தள்ளி வைப்பார், இவ்வளோ தான். அதுக்காக சனி பகவானுடைய வேலை செய்யாமல் இருக்க மாட்டார்.
அவர் கடமையை அவர் செய்வார்.
அவர் கடமையை செய்கிறதுக்காக தான் அவர் தராசு சின்னம் வச்சுருக்குது அவருக்கு. அவர் மாற மாட்டார்.
நல்ல விஷயம் சொன்னீங்க சார். சனிப்பெயர்ச்சி அப்படின்னாலே வந்து எல்லாரும் திருநள்ளாறு கோயிலுக்கு போய் பரிகாரங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. சனி பகவானுக்கும் திருநள்ளாறு இந்த கோயிலுக்கும் வந்து அந்த பரிகாரத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஸோ அது போறதுனால பலன் கிடைக்குமா?
நிச்சயமாக கிடைக்குங்கம்மா. ஆக்சுவலாக சனி பகவானை கும்பிட போகிற இடம் இல்லை இது திருநள்ளாறு. திருநள்ளாறில் தர்ப்பாரண்யேஸ்வரர் வழிபட்டு சனீஸ்வர பகவான் தன்னுடைய குற்றங்களை அங்கே நீக்கிக்கிறார். அதனால் தர்ப்பாரண்யேஸ்வரர் தான் முதல்ல நீங்கள் திருநள்ளாறில் வழிபடணும். நலன்கிற அரசனுக்கு இந்த ஏழரை சனி பாதிப்பு நீங்கின இடம் அந்த திருநள்ளாறு குளம். அங்கே இருக்கிற சாமி தர்ப்பாரண்யேஸ்வரர், அவரை கும்பிட்டோன்னா அவருக்கு உண்டான அந்த ஏழரை சனி நீங்கி அந்த கஷ்டங்களெல்லாம் நீங்கி அவர் நன்மையை கிடைச்ச இடம் அந்த இடம். அதனால் யார் ஒருவர் ஏழரை சனியில் இருந்தாலுமே தாராளமாக நீங்கள் திருநள்ளாறு போகலாம், ரொம்ப நல்லது. திருநள்ளாறு மட்டும் இல்லைங்க, திருக்கொள்ளிக்காடு போகலாம், குச்சனூர் போகலாம், இப்படி பல ஸ்தலங்கள் சனி பகவானுக்கு இருக்குது. இதுங்கெல்லாம் போகலாம், ஒன்றும் தவறு இல்லை. இல்லைன்னா உங்கள் உங்கள் ஊரில் இருக்கிற சிவன் கோயிலில் இருக்கிற சனி பகவானையும் கூட வழிபடலாம். நீங்கள் சனி பகவானை நீங்கள் வந்து ஜெயிக்கணும்னா வழிபட வேண்டியது சிவனை தாங்க. சிவனுக்கு தான் அவர் கட்டுப்படுவார். சிவனுக்கும் பைரவருக்கும், அவருடைய குருநாதர் பைரவருக்கும் சிவனுக்கும் தான் அவர் கட்டுப்படுவார். அதனால தான் சனி வந்து காசியில் தான் சனீஸ்வர பட்டம் பெற்றார். காசியில் இருக்கிற சிவனை வணங்கி பட்டம் பெற்றார். அங்கே பாருங்கள், பைரவருடைய ஸ்தலம் அது. சனி வந்து பைரவர், அது குருநாதர். காசியே பைரவர் ஸ்தலம், பைரவ சேத்திரம் அது. அதனால தான் அந்த குருவுக்கு மரியாதை கொடுக்கணும்னு அந்த இடத்துல காக்கா கத்துறதில்லை. சனினா காக்கா. அவர் பைரவ பைரவர் தான் குரு இருக்கிறாங்க. குரு முன்னாடி கத்தக்கூடாதுன்னு காக்கா வந்து கத்துறதில்லை. எப்படி பார்த்துக்கிட்டிங்களா சனி பகவானுடைய பண்பு? அவருடைய வாகனமான காக்கா என் குருநாதர் முன்னாடி கத்தக்கூடாது, அதனால் கத்தாது. காக்கா கத்தாது காசியில். ஏன்னா அது பைரவரோட இடம். பைரவர் சனி பகவானுடைய குரு. அப்படிப்பட்ட ஒரு தன்மையானவர் சனி பகவான். காசி போனாலுமே சனிக்கு நல்ல பரிகாரம் தாங்க. சனி பகவானுக்கு நல்ல பரிகாரம் தான். அதெல்லாம் கூட பரவாயில்லைங்க. ரொம்ப எளிமையாக கோயிலுக்கு தான் போகணும் அப்படிங்கிறது இல்லாமல் உட்கார்ந்த இடத்துலையே பரிகாரம் பண்ணிக்கலாங்க. அதுக்கு வந்து திருநள்ளாறு பதிகம்னு ஒரு பதிகம் இருக்குது. போகமார்த்த பூன்முளையால் தன்னோடும் பொன்னகலம் பாகமார்த்த பைங்கன் வெள்ளேற்றன்னல் பரமேற்றி ஆகமார்த்த தோளுடையன் கோவண ஆடையின் மேல் நாகமார்த்த நம்பெருமான் மேயது நல்லாரே அப்படின்னு பச்சை பதிகம் இருக்குதுங்க. அந்த பதிகத்தை பத்து பாட்டு வரும். அந்த பதிகத்தை எவர் ஒருவர் காலையில் ஒரு டைம் சொல்லிட்டு போகிறாரோ இந்த ஏழரை சனியினுடைய பாதிப்பு பெரும்பாலும் வராது, பெரும்பாலும் வராது. நீங்கள் இந்த பதிகத்தை பாட பாட மிகச்சிறந்த ஒரு நன்மைகள் தான் நடக்குது, நிதர்சனமாகவே நடக்குது. சரி, அதை விட்டுட்டு இன்னும் எளிமையாக போனால் இன்னும் எளிமையாக போனால் கோயில் பரிகாரம் தான் இல்லை, எளிமையான பரிகாரங்கள் இதில் நிறைய இருக்குது. இப்போ சனினா செருப்புங்க. செருப்பு நீங்கள் யாராவது இயலாதவங்களுக்கு, முதியவர்களுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா, நடக்க முடியாதவங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா, அல்லது வந்து ஒரு செருப்பு இல்லாத கஷ்டப்படுறான் ஒருத்தன் இருக்கிறான், அவனுக்கு வாங்கி கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக சனியினுடைய பாதிப்பு குறையும். சனினாவே முதியோர்கள்ங்க. அந்த ஒரு முதியோர் இப்படி நடு நடுங்கிட்டே வராங்க, நடுக்கமுள்ள முதியோர், அவருக்கு ஒரு குச்சி வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய தொழில் ஸ்ட்ராங்காக இருக்கும். Walking stick அதே மாதிரி சனினாவே முதியோர். நீங்கள் ரொம்ப சிம்பிளுங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற முதியோரை ஒழுங்காக கவனிச்சுக்கிட்டீங்கன்னா, நீ எதுவும் பண்ண வேண்டாம், ஒழுங்காக அவங்கள கவனிச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் அவங்க காலை அமுத்தி விடுறது. நீங்கள் ஏழரை சனிக்கு பரிகாரம்னா சந்திரன் மேலே சனி போகுது, சந்திரன்னா தாய், சனினா கால். தாயாருக்கு கால் அமுக்கி விட்டாவே பிரச்சனை முடிஞ்சுது. நீங்கள் போக வேண்டாம், நீங்கள் இன்னும் திருநள்ளாறு, காசி, கயா அப்படி போகிறதெல்லாம் போங்க. உங்கள் தாய்க்கு கால் அமுக்கி விட்டாவே sani bhagavan என்ன பண்ணுறாரு?
நல்லது பண்ணுங்க.
நல்லது பண்ணுறாரு. அப்படி ஒரு அமைப்பு பண்ணுறாரு. அது மட்டும் இல்லை, உங் சனினா டாய்லெட்டுங்க. உங்கள் டாய்லெட்டை நீங்களே கழுவுங்க. ஏழரை சனி பிடிச்சிருக்கா, அஷ்டம சனி பிடிக்குதா, ரொம்ப எளிமையாக உங்கள் டாய்லெட்டை நீங்கள் சுத்தம் பண்ணுங்கள். சனிக்கிழமை பண்ணுங்க. அதுவும் சனினா டாய்லெட், சந்திரன்னா சுத்தம். ஏழரை சனி கண்டு பயப்படுறீங்களா?
ம்.
சுத்தம் பண்ணுங்க. ரொம்ப எளிமையான பரிகாரம், ரொம்ப எளிமையான பரிகாரம்.
எளிமையான பரிகாரம்.
ஒரு விவசாயி வந்து கேட்குறாரு, சார் ஏழரை சனி வருது, நான் என்ன சார் பண்ணட்டும்? இப்போ ரொம்ப முன்னாடியே விவசாயம் கஷ்டமாக இருக்குது, இப்போ இது இது இவர் வேறு வராரு, நான் என்ன சார் பண்ணட்டும்? அவர் ஜாதகத்தில் சில பாதிப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அவருக்கு ஒரு பரிகாரம் சார், ஒரு அவர் ஒரு பத்து ஏக்கரை வச்சுருக்காரு, ஒரு ஐம்பது சென்ட்டுக்கு எள்ளு போட்டுருங்க சார், ஐம்பது சென்ட்டுக்கு எள்ளு போடுங்க சார் அப்படின்னு.
எள்ளு போடுங்க.
எள்ளு போட்டு அப்படின்னாரு. அந்த எள்ளு முளைச்சி வந்ததுக்கு பின்னாடி அதை அரைச்சி கோயிலுக்கு அந்த எண்ணெயெல்லாம் தானமாக கொடுத்துருக்கேன், நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு. என்ன சாமி என்னென்னமோ சொல்லுவீங்கன்னு பார்த்து இப்படி சொல்லிவிட்டீங்க அப்படின்னாரு. அப்புறம் அதை போட்டார். போட்டதுக்கப்புறம் அவருக்கு நல்ல அந்த எள்ளும் வளர்ந்தது, அந்த ஏழரை சனியினுடைய பாதிப்பும் இல்லாமல் நல்லபடி இப்போ எப்போ ஏன்னா ரெகுலராக எள்ளு போட்டு அதை அரைச்சி எண்ணெயை கொடுக்க ஆரம்பிச்சிட்டார்.
எண்ணெயை கொடுத்தது
அது ஒரு விஷயம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ரொம்ப ரொம்ப எளிமை பாருங்கள். ஒரு மாட்டு பண்ணை வச்சுருக்காங்க. இப்போ மாட்டு பண்ணை வச்சுருக்காங்க, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மாடு அவங்ககிட்ட இருக்குது. அவருக்கு ஏழரை சனி பிடிக்குது. ஏழரை சனி பிடிக்குது முன்னாடி, அதாவது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி.
முடிஞ்சிருச்சு. பிடிக்குது, ஆரம்பிக்குது.
ஆமாம், ஏழரை சனி ஆரம்பிக்குது. அப்போ ஒரு மாடு ஒரு ஒரு மாடு சாகிறது இந்த மாதிரி இருக்குது. உடனே வந்து கேட்குறாங்க, என்ன சாமி இப்படி இருக்குது, என்ன பண்ணலாம்? உடனே ஏழரை சனினால தானா அப்படின்னு பார்த்துட்டு சரி பரவாயில்ல. மன மனித மனித மனம் வந்து எப்படின்னா, அந்த ஏழரை சனின்னு வந்துருச்சுன்னா அவன் அதுலேயே தான் இருப்பான், பதட்டம் வந்துடும்.
பதட்டம் வந்து
உடனே என்ன சொன்னேன்னா, நீங்கள் ஒரு எருமை கன்று வாங்கிக்கிங்க, நீங்கள் உங்களுடைய தொழில்லையே ஒரு எருமைக்கன்று வாங்கிங்க. எருமைக்கன்று எதுக்கு சாமி அவர் கேட்குறாரு. ஏதாவது ஒரு கோயிலுக்கு போக சொல்லுவீங்கன்னு பார்த்தா எருமைக்கன்று வாங்க சொல்கிறீங்க. எருமைனா சனி, எருமைனா சனி. அப்போ ஐம்பது பசுமாடு வச்சுருக்கீங்கல்ல, ஒரு எருமை வாங்கி வைங்க அப்படின்னு. இது ஒரு பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ ஐம்பது எருமையும் வச்சுருக்கிறாரு, நூறு பசுமாடு வச்சுருக்கிறாரு.
அப்படியே டபுள் ஆயிடுச்சு.
டபுள் ஆயிருக்கு, நூறு பசுமாடு வச்சுருக்கிறாரு. ஸோ லாஜிக்கலி தாங்க எல்லாமே, லாஜிக்கலி திங்கிங் தான். அதை செஞ்சாவே மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும், மிகப்பெரிய வெற்றி. அதே மாதிரி வந்து sani bhagavan வந்து ஒரு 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 கால் ஊனமுற்றவர், ஊனமுற்றவருக்கோ அல்லது கண் தெரியாதவங்களுக்கோ, கண் தெரியாதவங்களுக்கோ, அனாதை, அவர் சூரியனால் கைவிடப்பட்டவர், அனாதைகளுக்கோ நீங்கள் ஏதோ ஒரு உதவி செய்தால், ஏதோ ஒரு உதவி செய்தால், ஏதோ ஒரு உதவியை நீங்கள் ரெகுலராக ஒரு உதவி, சனிக்கிழமையான ரெண்டு பேர்த்துக்கு நான் சாப்பாடு கொடுப்பேன் கண்ணு தெரியாதவங்களுக்கு, இல்லை ஒரு ஊனமுற்றவருக்கு ஒரு சாப்பாடு கொடுத்துட்டு தான் நான் சாப்பிடுவேன் அப்படிங்கிறத ரெகுலராக நீங்கள் ஒன்றும் பெருசாக செய்யணும்னு இல்லை. பெருசாக செய்கிறவங்க எத்தனையோ செய்யட்டும், முடியாதவங்க இல்லாதவங்க ஒரு சாப்பாடு ச வாங்கி அந்த ஒரு ஊனமுற்றவருக்கு கொடுத்துட்டு தான் நான் சனிக்கிழமைக்கு சாப்பிடுவேன் அப்படிங்கிறத ரெகுலராக வச்சுட்டாங்கன்னா ஏழரை சனி ஒன்றுமே பண்ணாதுங்க. ஆனால் ரெகுலராக பண்ணணும். எந்த ஒரு விஷயத்தையும் இன்றைக்கி ஒன்று பண்ணுறது நாளைக்கு விட்டுறது அந்த மாதிரி பண்ணால் அதில் பயன் கிடையாதுங்க. அருமையாக ரொம்ப அற்புதமாக ஒரே ஒரு சாப்பாடு சனிக்கிழமை காலையில் ஒரு ஊனமுற்றவங்களுக்கு அல்லது ஒரு கண்ணு தெரியாது இல்லை ஒரு முதியவருக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு உணவு அவங்களே கூப்பிட்டு, சார் உங்களுக்கு என்ன வேணும், எங்களுக்கு அடையார் ஆனந்தபவனில் சாப்பாடு வாங்கி கொடுங்க. ரைட், வாங்கி கொடுங்க.
வாங்கி குடிக்கணும்.
கொடுத்துட்டு நீங்கள் போய் சாப்பிடுங்க. இதை செஞ்சீங்கன்னா ஏழரை சனி ஒன்றுமே இல்லை. அதை விட்டால் கூட பாத யாத்திரை போகிறது, பழனிக்கு பாத யாத்திரை போனாலும் ஏழரை சனி மட்டுப்படும், திருப்பதிக்கு பாத யாத்திரை போனாலும் ஏழரை சனி மட்டுப்படும். ஐயப்பனுக்கு மாலை போட்டு போகிறீங்க, கருப்பு வேட்டி கட்டிட்டு போகிறீங்க, கருப்பு வந்து சனி பகவானுடைய அம்சம்தான். ஐயப்பனே சாஸ்தா தான், அவரும் சனி பகவானுடைய அம்சம்தான். மாலை போட்டு போங்க, அதுவும் நல்ல பரிகாரமாக இந்த ஏழரை சனிக்கு அஷ்டம சனிக்கு மிகச்சிறந்த பரிகாரமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் இங்கேருந்து நடந்து தான் போகணுன்னு இல்லை, நீங்கள் திருப்பதி போயிட்டு சனினா படிக்கட்டுங்க, சனினா படிக்கட்டு, திருப்பதி போய் படிக்கட்டில் போகலாம்.
படிக்கட்டில் நடந்து போகலாம்.
நடந்து
அதை செஞ்சாலும் நல்லது நடக்கும். இல்லைன்னா சனினா பிச்சைக்காரங்கன்னு பேர். இப்போ ச சனி வந்து அவங்களுக்கு ஏதேனும் படிக்கட்டில் உட்காந்துருக்கிற அந்த பெக்கர்ஸுக்கு ஏதாவது ஒரு உணவோ ஏதோ ஒன்று கொடுத்துட்டு போகிறது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து நூறு சதவீதம் நீங்கள் வெளியில் வருவீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுக்கு இன்னொன்று கூட இருக்குது. இப்போ நல்லெண்ணெயை ஊற்றி வாயில் காக்ரல் பண்ணுறாங்க தெரியுங்களா?
ஆமா.
அதுவும் சனிக்கு பரிகாரம் தான். சனி பகவானுக்கு பரிகாரம் நல்லெண்ணெயை ஊற்றி கொப்பளிச்சுட்டு போனான்னா ஆட்டோமேட்டிக்காக என்னாகும்? அதுவும் சனிக்கு பரிகாரம். ஸோ இத்தனை பரிகாரங்கள் இருக்குது.
எல்லாமே ரொம்ப எளிமையான முறையா இருக்கு.
எளிமையாக இருந்தால் தானே எல்லா மக்களும் பயன்பெற முடியுமா? எல்லாமே மிக பெருசாக இருந்ததுன்னா காசிக்கு போனால் போக முடியுமா? போயிட்டு வர முடியுமா? அது யாரோ ஒருத்தர் போவாங்க. திருநள்ளாறு போனால் அதுக்கு ரெண்டு நாள் ஆகும்.
ம்.
அதெல்லாம் இல்லாமல் வீட்டில் இருந்தபடியே கூட நம்ம ஜெயிக்கலாம்.
பண்ணலாம்.
அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. நீங்கள் எள்ளுருண்டை தானம் பண்ணால் கூட ஜெயிக்கும். எள்ளு கருப்பட்டி உருண்டை பண்ணி அதை ஏதாவது குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு போகிறது. அதாவது சேரியில் இருக்கிற குழந்தைங்களுக்கு சனிக்கிழமை அன்றைக்கி ஒரு பத்து உருண்டை கொடுக்குறேன், அப்படி கொடுத்தா கூட ஜெயிக்கும். இவ்வளோ விஷயங்கள் இந்த சனி பகவான். அதே மாதிரி காக்காய்க்கு சோறு வைக்கிறாங்க, அதெல்லாம் தனி. அது ரெகுலராக காக்காய்க்கு அன்னம் இடுறது அது ஒரு விஷயம். ஆனால் இது வந்து இயற்கையாகவே இந்த வாக்கிங் ஸ்டிக்கு, செருப்பு, கால் இல்லாதவருக்கு உதவக்கூடிய கால், இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப்பில் அற்புதமான பலன்கள் இந்த ஏழரை சனியிலேயே நடக்கும்.
சூப்பர் சார். நீங்க சொன்ன பரிகாரம் எல்லாமே வந்து நம்ம தினம் தினம் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரொம்ப எளிமையான ஒரு விஷயமா தான் இருக்கு.
ஈஸி, ரொம்ப ஈஸியஸ்ட். ஆனால் நான் நடைமுறையில் சொல்லி சொல்லி இன்றைக்கி வரைக்கும் மிக பெரும் வெற்றி அடைந்த பரிகாரங்கள் இதெல்லாமே. இந்த எளிமையான பரிகாரமாக இருக்கும், ஆனால் மிகப்பெரிய வெற்றி அடைந்த பரிகாரம்.
கண்டிப்பா நேயர்கள் இத
இன்னொன்று கூட பாருங்கள், இப்போ சிம்மராசிக்கு அஷ்டம சனி வருது. எல்லா சிம்மராசியும் அப்படியே பயந்து இந்த யூடியூப் பார்த்தா கீழே போட்டுருவோம், அந்த மாதிரி இருக்குது.
ஆமா.
ஒன்றுமே இல்லை சிம்மராசி நேயர்களே, உங்கள் வீட்டை சுத்தமாக வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற பழைய பொருட்களை முதல்ல காலி பண்ணுங்க. எல்லா குப்பையும் சேர்த்து வச்சுக்காதீங்க. பழசுன்னு பழசு தான் சனி. முன்னாடி போனோன்னா பழைய செருப்பு பத்து செருப்பு இருக்கும். அப்புறம் இந்த பிளாஸ்டிக் பையெல்லாம் வச்சுருப்பீங்க. அப்புறம் என்ன பண்ணுவீங்க, பழைய புடவை ஒரு பத்து இருக்கும், ஒரு ஐம்பது பத்து ரேக்கில் இருக்கும், பழைய துணியாக இருக்குது. இதெல்லாம் ரொம்ப கிளியர் பண்ணி போட்டுருங்க. வீட்டை நீட்டாக வச்சுக்கிட்டீங்கன்னாவே சனி பகவான் உங்களை நைன்டி நைன் அஷ்டம சனியில் மேக்ஸிமம் நல்லது நடக்குங்க. கவலைப்பட வேண்டியதில்லை. நான் சொல்கிறேன், இந்த அஷ்டம சனி சிம்மராசிக்கு ஒரு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு ரொம்ப சூப்பரான நல்ல நன்மையை தான் செய்ய போகுது. நீ வேணால் பாருங்கள்,
நிஜமாவே நேயர்கள் இதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு தான் நானும் ரிக்வெஸ்ட்டாக வைக்கிறேன் சார். இப்போ பரிகாரம்லாம் நீங்கள் சொன்னீங்கல்ல, எல்லாமே வந்து அன்றாட வாழ்க்கையில் நம்ம வந்து சிம்பிளாக பண்ணக்கூடிய அழகான பரிகாரங்கள். அதே மாதிரி வீட்டில் இந்த பூஜை பண்ணுற முறைலாம் இருக்குல்ல, அதுவும் சனி பெயர்ச்சியில் இந்த மாதிரியெல்லாம் பூஜை பண்ணணும்னு ஏதாவது இருக்கா?
தாராளமாக பண்ணலாமா. சனினா நல்லெண்ணெய், அந்த மண் விளக்கு, மண் விளக்கு தான் சனி.
மண் விளக்கு. ஓகே,
அப்போது வீட்லேயே மேற்க பார்த்து ஒரு மண் விளக்கு ஏற்றி, நான் சொன்னாலே இந்த பதிகம் இதை படிச்சுட்டு வந்தால் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அதில் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இதுதான் ப பரிகாரம். இது இவ்வளோதான் பரிகாரம்.
Super sir. வேறு எதுவும் பண்ண வேண்டாம்.
ரெகுலராக காலையில் ஆறு டு ஏழு எந்திரிச்சு பண்ணால் ஒன்றுமே தேவையில்லை. மேற்க பார்த்து ஏற்றணும்.
ம்.
மேற்க பார்த்து நல்லெண்ணெய் விளக்கு மண் அகல் ஒன்று ஏற்றி இந்த போகமார்த்த பூன்முலையால் படித்தாவே நூறு சதவீதம் சனிக்கு பரிகாரம். அவ்வளோதான்.
அதே மாதிரி இந்த sani peyarchi எப்போ நிறைய பேர் மாலை போட்டுட்டு ஐயப்பன் கோயில் அவங்களுக்குலாம் போவாங்கல்ல, அதுலேயும் வந்து
ஆமாம், ஐயப்பன் கோயில் ஒரு சிறந்த பரிகாரம். ஏன்னா அவங்க கருப்பு ட்ரெஸ் போட்டு போகிறாங்க, மாலை போட்டு போகிறாங்க. அது ஒரு சிறந்த பரிகாரம். அது பண்ணுறது ரொம்ப நல்லது. ஐயப்பன் கோயில் தான் இல்லை, நீங்கள் முருகனுக்கு பாத யாத்திரை போனாலும் அதே தான், திருப்பதிக்கு பாத யாத்திரை போனாலும் அதே தான். எங்கள் கோயிலுக்கு நீங்கள் வந்து பா நடை பயணம் சனி, அது போனாவே நல்லது தான் நடக்கும். விரதம் இருந்து போகிறாங்க, கருப்பு ட்ரெஸ் கட்டி போகிறாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். இதை விடவும் எளிமையெல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து sani bhagavan அஷ்டம சனியாக இருக்கிறப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ உங்கள் வீட்டில் ஏதாவது ஒருத்தர் பக்கத்து வீட்டில் இறந்து போகிறாங்க, அல்லது வந்து ஏதாவது சொந்தங்கள் இறந்து போகிறாங்கன்னா போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். பணம் இருந்தால் பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்கள். பணம் இல்லைன்னா அதை கடைசி வரைக்கும் அந்த பிரேதம் கொண்டு போய் அடக்கம் பண்ணுற வரைக்கும் அந்த பிரேதத்துக்கு உண்டான சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா சனி தான் மயானம், சனி தான் நம்மளுடைய கர்மம், அதான் பிணம், நம்ம முடிஞ்சு போகிற ஸ்டேஜ். அதுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணால், இப்போ குளிக்க வைக்கிறதுக்கு தூக்கி வைக்கலாம் இல்லையா, அந்த மாதிரி அந்த இறந்தவங்க வீட்டில் உதவி பண்ணிங்கன்னா இன்னும் சிறப்பான பலனை sani bhagavan செய்கிறார். அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, கண்டக சனியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி இறப்பு வீடுகளுக்கு உதவி செஞ்சால், அதுவும் ஒரு ஒரு அப்பாவை இழந்துட்டு நிற்கிறான், அந்த டைம் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருப்பான். அவனுக்கு போய் நீங்கள் உதவுனீங்கன்னா, அந்த மாதிரி தான் உதவணும். உதவுனீங்கன்னா அவன் அந்த ஆன்மா அவனை கடைசி வரைக்கும் உங்களை நினச்சி பார்க்கும். சனி பகவானும் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பார், கிள்ளியெல்லாம் கொடுக்க மாட்டார், அள்ளி கொடுப்பார்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. அதாவது நம்ம வாழ்க்கை முறையில ரொம்ப ந- நல்லது பண்ணி நம்மளும் வாழ்ந்து அடுத்தவங்களையும் வாழ வச்சா sani bhagavan நம்மளை வாழ வைப்பாரு அப்படின்னு அர்த்தம்.
இதுதான் உண்மைம்மா, இதுதான் உண்மை. நான் சொல்கிறேன் பாருங்க, உங்கள் லெட்டினை நீங்கள் கழுவுங்கன்னு சொன்னேன். இப்போ ஏழரை சனி பிரதமருக்கு பிடிச்சப்போ அவர் என்ன பண்ணார்? ஸ்வச் பாரத், அதாவது எல்லாம் இந்தியா முழுக்க லெட்டின் கட்டினார். இந்தியா முழுக்க லெட்டின் கட்டினாரா?
கண்டிப்பா.
காசியை இப்போ தூய்மையாக்கிட்டாரா? காசியை கட்டினாரா?
ஆமா.
போய் இந்த இவங்க அந்த கூட்டுறவங்க காலில் போய் விழுந்தாரா?
ம்.
இதெல்லாம் பரிகாரம். பிரதமர் பண்ணது பரிகாரம்.
பரிகாரம்.
ஏழரை சனிக்கு பரிகாரம் பண்ணிக்கிறார். நம்ம மக்கள் அது தெரியல, போடா கோயிலுக்கு அங்கே போகலாம் இங்கே போகலாம் இதைத்தான் பண்ணுறாங்களே ஒழிய, இதுவும் பரிகாரமே. இதுவும் இதை விட என்ன சிம்பிள் இருக்குது.
பரிகாரம்.
இப்போ எருமை பால் வந்து, எருமைனா சனின்னு சொன்னேன். இப்போ அஷ்டம சனி நடக்குது, எருமை பால் யூஸ் பண்ணலாமே சாப்பாட்டுக்கு, பண்ணலாம் தானே, அவ்வளோதான்.
நம்ம சாப்பாட்டுக்கு
என்ன போயிட்டு அதனுடைய தன்மையை நம்ம வந்து சரி பண்ணிக்கிறது. ஒரு டீ சாப்பிட்றீங்க, எருமை பால் டீ வாங்கிக்கலாம், ரொம்ப நல்லது.
ம். பரவாயில்லையே சார்.
ம் எல்லாத்துலேயுமே எல்லா விஷயமும் இருக்குங்க. அதை பரிகாரம்னு எப்படி எடுத்துக்கிறோம்னா, நடைமுறையில் பலிக்கக்கூடிய பல விஷயங்களை அப்படியே நம்ம இயக்கிக்கிட்டே போனாவே ஏழரை சனியெல்லாம் கண்டு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க.
ரொம்ப அழகா வந்து சனி பெயர்ச்சியை பற்றியும் அதோட பரிகாரங்கள் பற்றியும் எளிமையான முறையில் எல்லாருமே பின்பற்றக்கூடிய வகையில் ரொம்ப அழகாக சொன்னீங்க சார். உங்களுடைய நேரத்தை இன்னைக்கு எங்களுக்காக செலவு பண்ணி இவ்வளோ அழகாக எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு நன்றி ஐயா.
நன்றி.